ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு தண்ணி எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பார்த்திங்கன்னா நான் வந்து பைப்லேருந்து தண்ணி பிடிச்சி கொண்டு வாசல் வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து அதில் இருந்து உள்ள தொட்டியில் எடுத்து கொண்டு ஊற்றிட்டுருக்காங்க. இந்த மாதிரி கூட ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கால் வலிக்காமல் தண்ணி எடுக்கலாம். ரொம்ப இருட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் விடியும். அதனால் ஆறு மணிக்கு அப்புறமும் இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து தண்ணியெல்லாம் எடுத்து முடிச்சிட்டு காலையிலே சமையல் வேலை வந்து ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து விடணும் அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து சாப்பாடு டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து காலையிலே சாம்பார் வச்சுட்டு ஒரு தேங்காய் சட்னி கட்டி சட்னி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா முட்டை வறுவலுக்கு வந்து வெங்காயம் வதக்கிட்டு இருக்கேன். இப்போ சாப்பாடு எல்லாமே ஒரு பக்கத்தில் ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் பரபரப்பாக காலையில் வேலைகள் போயிட்டுருக்கு. நம்ம கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்கோம். ஹாயாக உட்காந்து டிவி பார்த்து பாட்டெல்லாம் சவுண்டாக வச்சுட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்குது வீட்டுக்குள்ளே. எப்போவுமே நமக்கு காலையிலே என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்காது. வீட்டில் வந்து இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னு வைங்களேன், பாட்டை போட்டு வச்சுட்டு ஒரே அவங்களுக்கு ஜாலியாக தான் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கட்டும். நம்ம வேலையை நம்ம வந்து முடிச்சாச்சு. காலையில் டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட கொடுத்தாச்சு. இனி மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே எடுத்து ஒரு பக்கத்தில் ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம வந்து பாத்திரம் கழுவ ஆரம்பிக்க வேண்டியதுதான். பாத்திரம் பார்த்திங்கன்னா மலை மாதிரி குமிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எத்தனை நேரம் பாத்திரம் கழுவுனாலும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது கொஞ்ச நாளாகவே இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. வீட்டில் டெய்லரிங் வேலையும் பார்க்க முடியலை. ஃபுல்லாகவே வீடு க்ளீனிங் வேலை, கிச்சனில் சமையல் பண்ணுறது அப்படி இப்படின்ட்டு ஒரே வேலை போயிட்டே இருக்குது. அது இல்லாமல் திடீர்னு எங்கேயாவது வெளியில் கூட போக வேண்டியது இருக்குது. இப்படி தான் கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கு. இனி வந்து இந்த பாத்திரம் அவ்வளவும் கழுவணும்.
அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு
கொஞ்சம் ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. எப்படி தைக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியலை, பார்ப்போம். இப்போது இந்த மாவு இருந்த பாத்திரம், சாப்பிட்ட பாத்திரம் அப்படி இப்படி எல்லாமே, இந்த குழம்பு வச்சது கூட்டு வச்சது எல்லாம் எடுத்து அங்கே அடுக்கி போட்டாச்சு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கிச்சனையும் க்ளீன் பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா நமக்கு வீட்டில் வந்து எந்த வேலையை முடித்தாலும் இந்த பாத்திரம் க்ளீன் பண்ணி கிச்சனை மட்டும் கொஞ்சம் நீட் பண்ணி வைக்கலை அப்படின்னா அது வந்து வீட்டில் வேலையே முடியாத மாதிரி தான் இருக்கும். அதனால் இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்து போட்டுட்டு அப்படியே இங்கே இந்த பக்கம் வந்த வீடெல்லாம் கூட்டி பெருக்கலான்னுட்டு சரி முன்றுமுக்கு வருவோம் அப்படின்ட்டு வந்தோம்னா அங்கே வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போனது அப் அந்த மணிக்கே இருக்குது. நோட் எடுக்கிறேன், பென்சில் எடுக்கிறேன், புக் எடுக்கிறேன்னே அவங்கவுங்க பாட்டுக்கு சின்ன குழந்தைங்க மாதிரி இன்னுமே எல்லாத்தையும் பண்ணி போட்டு போயிடுறாங்க. அதுவும் நமக்கு எக்ஸ்ட்ரா வேலையாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெஞ்சு சளி அதிகமாக இருந்தது போல் இருக்குது. அதனால ஒரு கஷாயம் வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சிட்ருக்கேன். சுக்கு, மல்லி, நல்ல மிளகு, வெத்தலை எல்லாம் போட்டு இந்த மசாலாலாம் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடிச்சிருக்கேன். வெத்தலை மட்டும் பிச்சு வச்சுருக்கேன். நாலு டம்ளர் தண்ணியும் வச்சு இது எல்லாமே அதில் கலந்துட்டு கொஞ்சமாக காப்பித்தூள் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டோம்னா இந்த காஃபி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து கஷாயம்னு சொல்லலாம், காஃபின்னு சொல்லலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெத்தலை மட்டும் சேர்த்துருக்கோம். இன்னும் இது கூடால கொஞ்சம் துளசி இலை, ஓமவல்லி இலை அதெல்லாம் சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சிம்பிளாக அந்த வெத்தலை மட்டும் சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கடுத்துட்டு தான் இருக்கும். ஏன்னா வெத்தலை சேர்க்குறோம் இல்லையா, வெத்தலோட டேஸ்ட்டு வந்து இதில் இறங்கும். ஆனால் வந்து அந்த நெஞ்சில் வந்து கொஞ்சம் சளி வந்து கட்டி கட்டியாக வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சரி பண்ணும். ஓரளவுக்கு சரி பண்ணும்னு சொல்லலாம். ஏன்னா மொத்தமாக நம்ம அதிலே சரியாகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இப்போ பயங்கரமாக சளி, ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு மருந்தும் நானே எடுத்து எடுத்து பார்க்குறேன், குறையவே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் சரி ஒவ்வொரு மருந்தாக பார்த்துடலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். ஹாஸ்பிட்டலில் வந்து வாங்கிட்டு வந்தால் மாத்திரை ம மருந்து எல்லாமே முடிஞ்சிட்டு, அதுவும் ஒரு ரெண்டு மூணு நாளாக மாத்திரைலாம் போடாமல் அப்படியே உட்காந்துட்டேன். அதனாலேயும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து இந்த மிச்சம் கிச்சனில் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு மீன் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் வேலை ஃப்ரீ ஆகிட்டு, அதனால் அந்த மீனையும் வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி குழம்பு வச்சு வச்சுட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிரும். ஏன்னா இன்றைக்கி சாயந்தரம் வந்து இதெல்லாம் முடித்து எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் வந்து போகணும். அங்கே வந்து டோக்கன் பதிஞ்சு வச்சாச்சு. நாலரைக்கு மேலே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா இன்றைக்கி போவோம் நாளைக்கு போவோம் அப்படின்னு நினச்சி நினச்சி தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. கையில் வரக்கூடிய காசை மாற்றிடுங்கன்னா சுத்தமாக காலி ஆயிரும். அதனால் இன்றைக்கி எப்படியா போயிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு மதியம் நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கச்சுல கொஞ்சம் மீல் மேக்கர் இருந்தது. சரி இதை ஒரு ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் கொஞ்சம் வெந்நீரில் போட்டு நல்லா வடித்து எடுத்து வச்சுக்கேன். நல்லா புழிஞ்சி அந்த பெரிய சைஸ் மீல் மேக்கருங்கிறனால ரெண்டு மூணாக அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகுனதும் இந்த மீல் மேக்கரை அப்படியே அதில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் பெரட்டிகிட்டு இருக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் பொடி உப்பு சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்தா கரையாது, பொடி உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி மசாலா என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து இருக்குது, அதையும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம் அப்படின்னுட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தனியாக வத்தல் தூள் சேர்ப்பேன், அப்படி இல்லைன்னா குழம்பு மசாலா கூட கொஞ்சம் சேர்ப்பேன். இன்றைக்கி வந்து இதை சேர்த்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். ரொம்பவே டேஸ்ட்டு வித்தியாசமாக சூப்பராக இருந்தது. இந்த இது ஒன்றும் இல்லை, வத்தலை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கரகரப்பாக இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இது வந்து எப்படின்னா முன்னாடியெல்லாம் இந்த வத்தலெல்லாம் சேர்த்து ஏதாச்சும் சும்மா வீட்டிலே இந்த உரல்லே இடித்து எடுத்து வச்சு மசாலா சேர்ப்பாங்களே, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் அதையும் நல்லா பெரட்டி கொஞ்சம் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்ததும் இறக்கி வச்சுட்டேன். இது வந்து நம்ம சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக அந்த எண்ணெய் எல்லாமே இது இழுத்துட்டு நல்லா ஈரமும் இல்லை, அப்படியே இறக்கி வச்சுட்டு சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் வந்து இது மாதிரி செஞ்சதில்லை அப்படின்னா ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றி மசாலா அந்த மசாலாக்கள் வந்து கொஞ்சம் போட்டுட்டு அப்புறம் லைட்டாக இஞ்சி பூண்டு எல்லாம் தட்டி போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாவே இருந்தது. இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரைக்கெல்லாம் மாவு வந்து அரைக்கக்கு எடுத்துட்டேன். ஏன்னா மாவு அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அரைக்க முடியாது. ஏன்னா வர்றதுக்கு லேட் ஆயிரும், அப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மாவு அரைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் கஷாயமும் இருக்குது. இதுவும் இன்னொரு கப்பு வந்து நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கிளம்பணும். இப்போ மாவு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு ரெண்டரைக்கு எல்லாமே மாவு வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து லைனிங் மட்டும்தான் நான் கட் பண்ணேன். சுத்தமாக அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியலை. கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரியே இருந்தது. அந்த மூக்கில் இருந்து தலை, அந்த கண், நெத்தி எல்லாமே கொஞ்சம் ரெண்டு நாளாக நல்லா வலியாக இருக்குது. அதனால செஞ்சு பார்த்தேன், சுத்தமாக முடியலை. லைனிங் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ப்ளவுஸ் பிட் வந்து ரொம்ப சுருக்கமாக இருந்தது. அப்போ அதை அயன் பண்ணால் தான் அடுத்தது வந்து கட் பண்ண முடியும். அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நானும் ஹஸ்பண்டும் வந்து ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். ஆஸ்பத்திரி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வடசேரியில் அந்த பக்கத்தில் இருக்குது ஒரு காது மூக்கு தொண்டைக்கு பார்க்கக்கூடிய ஆஸ்பத்திரி, அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ அங்கே வந்து இந்த கிறிஸ்மஸ் குடில் வச்சது இன்னுமே எடுக்கலை. அதுவும் பார்த்து கொஞ்சம் சூப்பராக இருந்தது, பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு டாக்டரையும் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நமக்கு வந்து இப்போது முன்னாடியை விட இன்னும் மாத்திரை வந்து தொடர்ந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டாங்க. முன்னாடி வந்து ஒரு நாலு சைஸு மூணு சைஸு இந்த மாதிரி மாத்திரை கொடுத்தாங்க. இந்த இப்போ வந்து அஞ்சு சைஸ் மாத்திரை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் மூக்குக்கு சொட்டு மருந்து ஸ்ப்ரே எல்லாம் கொடுத்துருக்கு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நைட்டு வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா மாத்திரை போட்டுட்டு நல்லா தூங்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. நான் அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை எடிட் பண்ணுற மாதிரி இருந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த நாள் வந்து நம்ம வேலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.